வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சென்னை எக்மோர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பின் சார்பில் அருந்ததியர் உள் இட ஒதுக்கீடு பாதுகாப்பு பேரணி நடைபெற்றது. இப்பேரணி நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மா. மதிவேந்தன் மற்றும் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தேதி அறிவிப்பு. வேட்புமனு தாக்கல் ஜனவரி 10ஆம் தேதியும், வேட்புமனு தாக்கல் கடைசி நாளாக ஜனவரி 17ஆம் தேதியும், வேட்புமனு பரிசீலனை ஜனவரி 18ஆம் தேதியும், வேட்புமனு திரும்ப பெற ஜனவரி 20ஆம் தேதியும், வாக்குப்பதிவு பிப்ரவரி 5ஆம் தேதியும், வாக்கு எண்ணிக்கை பிப்ரவரி 8ஆம் தேதியும் கணக்கிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் இன்று காலை 6:35 மணிக்கு ரிக்டர் அளவு 7.1 நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தகவல். இந்தியாவிலும் நில அதிர்வு உணரப்பட்டதாக தகவல். ஜனவரி 10 முதல் 19ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள வைகுண்ட ஏகாதசி விழாவையொட்டி திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் ஆழ்வார் திருமஞ்சனம். வாசனை திரவியங்களால் கோயில் முழுவதும் சுத்தம் செய்யப்பட்டது. ஃப்ளூ போன்ற வைரஸ் பாதிப்பு, சுவாச நோய் தொற்றுகள் தொடர்பாக மாநிலங்கள் தொடர் கண்காணிப்பில் ஈடுபட மத்திய அரசு அறிவுறுத்தல். சோப்பு போட்டு கை கழுவுதல், அறிகுறி உள்ளவர்களுடன் நெருங்கிய தொடர்பை தவிர்த்தல் போன்ற நோய் தடுப்பு வழிமுறைகளை கடைபிடிக்கவும் அறிவுரை. கடும் பனிப்பொழிவு காரணமாக அவலாஞ்சியில் -2 டிகிரி செல்சியஸாகவும் உதகையில் 0 டிகிரி செல்சியஸாகவும் வெப்பநிலை பதிவு. பதவி விலகுவதாக பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்ததை தொடர்ந்து கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்க டொனால்டு ட்ரம்ப் விருப்பம். அமெரிக்காவின் 51வது மாகாணமாக கனடா மாறவே அந்நாட்டு மக்கள் விரும்புவதாகவும் கருத்து பதிவு. அசாம் நிலக்கரி சுரங்கத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி 3 பேர் உயிரிழந்ததாகவும் 9 பேர் சிக்கி உள்ளதாகவும் தகவல். சுரங்கத்துக்குள் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் நீருக்குள் மூழ்கி மீட்கும் வீரர்கள், பொறியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். HMPV தொற்று பரவல் மற்றும் பாதிப்பு காரணமாக பொதுமக்கள், சுற்றுலா பயணிகளுக்கு முகக்கவசம் கட்டாயம் என நீலகிரி ஆட்சியர் அறிவிப்பு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் மீது மேலும் ஒரு புகார். கோட்டூர் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் நிலத்தில் வீடு கட்டியதாக ஞானசேகரன் மீது கோவில் செயல் அலுவலர் நாராயணி புகார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.